கயாசுரன் பணிக்கிறான். அந்த கயாசுரன் அவனுடைய தீவினையை காய்ப்பதற்காக, அழிப்பதற்காக விநாயக பெருமான் கயாசுரனோடு சண்டைக்கு போகிறார், போருக்கு போகிறார்.
வணக்கம் உறவுகளே, ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் இதுவரை எங்களுடைய ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையெனில் முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம்.
வணக்கம் உறவுகளை, உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். உறவுகளை, நாங்கள் இப்பொழுது எங்கே நிற்கின்றோம் என்றால் உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற நீர்வேலி கிராமத்திலே அமைந்திருக்கின்ற மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமான அரசகேசரி பிள்ளையார் ஆலயத்தில் தான் இப்பொழுது நிற்கின்றோம். இங்கே இன்று தேர் திருவிழா மிக பிரமாண்டமாக நடைபெற்றாலும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது இங்கே கிராம மக்கள் சொல்கின்றார்கள், இலங்கையிலேயே மிகவும் பிரபல்யமாக உடைக்கப்படுகின்ற அதிகமான தேங்காய்கள் இங்குதான் உடைக்கப்படுகிறது என்று சொல்கின்றார்கள். அந்த நிகழ்வும் இங்கே மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு முடிவடைந்ததும் தான் இந்த தேர் இழுப்பதற்கான நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அதாவது உங்களுக்கு இங்கு பல தகவல்கள் சொல்ல வேண்டி இருக்கின்றது. அதாவது அரசகேசரி பிள்ளையார் என்பது, இந்த அரசகேசரி பிள்ளையாருக்கான பேர் வர காரணம் உங்களுக்கு தெரியும். யாழ்ப்பாணத்தை பல மன்னர்கள் ஆண்டாலும் அந்த ஆண்ட மன்னர்களில் ஒருவரான சிங்கை பரராஜசேகரனின் மருமகனும் அவனது முதல் மந்திரியுமாகிய அரசகேசரி என்பவரே இந்த கோயிலை அமைத்ததாக வரலாறு இருக்கிறது. அதனால் தான் இதுக்கு அரசகேசரி பிள்ளையார் என பெயர் வந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த இன்னும் ஒன்று சொல்லணும் உங்களுக்கு. இதில் இந்த தேங்காய்கள் உடைக்கப்படுகிறது. இங்கே நேர்த்திக்காக அதிகமான தேங்காய்கள் தான் எல்லாராலும் நேர்ந்து ஒரு குடும்பம் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தேங்காயை நேர்ந்து குவிப்பார்கள். குவித்த பிறகு ஒரு நேரம் எடுத்து அந்த நேரத்தில் இந்த தேங்காய் உடைத்து அந்த தேங்காய் அவலம் உடைத்து முடிந்ததும் தேர் இழுக்கப்படும். அந்த நிகழ்வு தான் இந்த அரசகேசரி பிள்ளையாரில் சிறப்பாக நடைபெறுகிறது. அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதை விட இந்த நீர்வேலி கிராமத்தை பொறுத்த வரைக்கும் யாழ் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு கிராமமாகும். இந்த ஊரின் எல்லை கிழக்கே எல்லைகளாக கிழக்கே கைதடியும், வடக்கே சிறுப்பிட்டியும், மேற்கே அச்சலு உரலு ஆகியவும், தெற்கே கோப்பாயும் இருக்கிறதை நீங்கள் அறியலாம். இதை விட இந்த நீர்வேலி கிராமத்திலே வாழை செய்கை மிக பிரமாண்டமாக நடைபெறுகிறது. அதை விட குடிசைக்கை தொழில், சவாரி திடல், அதாவது சவாரி திடல் என்பது அந்த மாட்டு வண்டி சவாரி நடைபெறும் இடம் கூட இருக்கின்றது. மேலும் பல தொழில்கள் இருந்தாலும் அரசாங்க பணிகள், தனியார் துறை பணிகள் என்றும் பலர் இதிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் இந்த மக்கள். இந்த நீர்வேலி என்று ஏன் பேர் வந்தது தெரியுமா? நீர்வேலி என்று பேர் வந்ததற்கான காரணம் இருக்கிறது. அதாவது வலிகாமங்கிழக்கு பகுதியிலே பல பாகங்களிலும் இருந்து அந்த பாய்ந்து வருகின்ற நீர், அதாவது மழை நீர், அந்த மழை நீரை தன்னில் அடக்கி அந்த மழை நீரை எடுத்து நிலையானதாக வைத்திருக்கிறது. அந்த வேலி போட்டு நிலையானதாக வைத்திருப்பதால் தான் இதுக்கு நீர்வேலி என பெயர் வந்ததாக இங்குள்ள மக்கள் சொல்கிறார்கள். அதாவது ஓடி வருகின்ற நீரை தேக்கி வைத்து அதை பயனுடையதாக்குவதால் நீர்வேலி என பெயர் வந்ததாக பெயர் வந்ததாக ஒரு வரலாறு இருக்கிறது. இதை விட நிலத்தின் கீழ் நல்ல தண்ணி சிறப்பாக அமைந்திருக்கிறது. இங்கு எங்கு வெட்டினாலும் எங்கு இதனாலும் நல்ல தண்ணியே காணப்படும். அந்த நல்ல தண்ணி இங்கு நிலத்தின் கீழ் இருப்பதனாலும் இந்த பெயர் வந்திருக்கிறது. நீர்வேலியின் அந்த செல்வமாக சுமார் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பரப்புடைய நிலங்களில் இங்கே வயல் நிலங்கள் இருக்கிறது. நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பரப்புடைய நிலங்கள் வயல் நிலங்களாக இருக்கிறது. அது ஒரு இந்த கிராமத்துக்கு சிறப்பு. ஆவணி அல்லது புரட்டாசி மாதங்களில் நெல் விதைப்பு மிக சிறப்பாக நடைபெறும். அதன் பின்பு அறுவடை நடைபெறும். அறுவடை முடிந்த பின்பு இந்த தரவை மந்தை மேய்ப்புக்கு மிகவும் சிறப்பான இடமாகவும் இது இருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதை விட அந்த இங்கே சிறப்பாக நடைபெறுகிற அந்த மாட்டு வண்டி சவாரி, அதாவது சவாரி திடல், இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இன்று வரை அது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பார்ப்பதற்காக உள்ளூரிலும் வெளிநாடுகளிலும் இருந்து பல மக்கள் இங்கு அணிதிரள்வதை நீங்கள் காணலாம். இதை விட இன்னும் ஒரு சிறப்பு, இந்த மண் செம்பாட்டு மண், எங்கே பார்த்தீங்கன்னாலும் சிவப்பு மண், அந்த தோட்டம் வயல்களுக்கு ஏற்ற மண். அது ஒரு இந்த கிராம மக்களுக்கு கிடைத்த ஒரு செல்வம்.
ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரிகிறது வாழை தோட்டங்கள் தான். கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ஏக்கரில் இங்கே வாழைகள் செய்யப்படுகிறது. ஏக்கர்ன்றது குறிப்பிட்ட அவர்களுடைய இடங்களில் எல்லாத்தையும் சேர்த்தா கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் ஏக்கர் வரும். அதில் வாழைகள் செய்யப்படுகிறது. வாழை தவிர புகையில, வெங்காயம் போன்ற மரக்கறி வகைகளும் இங்கு பயிரிடப்படுகிறது. இங்கே இன்னும் ஒரு சிறப்பு, இந்த சந்தைகளில் நீங்கள் பார்த்தா தெரியும், யாழ்ப்பாண சந்தைகளில் பார்த்தா தெரியும், நீர்வேலி பூட்டு பூட்டு நீர்வேலி பூட்டு, நீர்வேலி கத்தி, நீர்வேலி வண்டில் எல்லாம் சந்தையில் மிகவும் பிரபல்யமாக வாங்கப்படுகின்ற பொருட்கள். இதை விட இந்த கோயிலை பற்றி இன்னும் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். இந்த செம்மண் பிரதேசத்தில் இது இருப்பதால், செம்மண் பிரதேசத்தில் இது இருப்பதால் செம்பாட்டு பிள்ளையார் எனவும் இதுக்கு பேருண்டு. அந்த செம்பாட்டு பிள்ளையார் தான் இப்போ சிறப்பாக இந்த தேர் திருவிழாவுக்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேங்காய் மிக சிறப்பாக உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தேங்காய்கள் உடைத்த பிறகு தேர் இழுக்கப்படும். இந்த நீர்வேலி கிராமத்தை சுற்றி கிட்டத்தட்ட இந்து கோயில்களே அதிகமாக காணப்படுகிறது. கிறிஸ்தவ தேவாலயம் இருந்தாலும் இந்து மக்கள் அதிகமாக வாழுகின்ற பிரதேசம் காரணமாக இது இந்து கோயில்கள் அதிகமாக காணப்படுகிறது. எல்லா கோயில்களும் இருக்கின்றது. எங்கு பார்த்தாலுமே பச்சை பசேலென காட்சி தருகின்ற இந்த நீர்வேலி கிராமம் என்றுமே பசுமையாகத்தான் இருக்கும். இப்பொழுது நீங்கள் அந்த நிகழ்வுகளை பார்க்கலாம். உறவுகளை, நீங்கள் எமது கே ஏ jaffna arrow என்ற யூடியூப் சேனலோடு இணைந்திருந்தால், புதிதாக எமது சேனலை பார்ப்பவராக இருந்தால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய கருத்துக்களையும் நமக்கு தெரிவியுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். இன்னும் ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
சென்னியில் மும்முறை தாக்கியே மூன்று முறை உங்கள் சென்னியிலே தலை குட்டி கும்பிட்டுக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு உங்கள் பணியை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்று. அதை விட இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த தேர் உலா வருகிற பொழுது சரியான பாதையிலே செல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே ஆசாரிமார் சறுக்கு கட்டைகளை இடுவார்கள். சறுக்கு கட்டைகள் எதற்காக இடப்படுகின்றன என்றால், இந்த தேர் சரியான பாதையிலே, திசை நேரான பாதையிலே செல்ல வேண்டும் என்பதற்காக சறுக்கு கட்டைகள் இடப்படுகின்றன. அதை போலத்தான் பிள்ளையார் எங்கள் வாழ்க்கையிலே சறுக்கு கட்டைகளை இடுகிறார். அந்த சறுக்கு கட்டைகள் எங்களுக்கு துன்பம் தருவன போல செயற்படுகின்றன. அந்த சறுக்கு கட்டைகள் எங்கள் வாழ்க்கை சீரான பாதையிலே செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சறுக்கு கட்டைகள் இடப்படுகின்றன. அந்த தேர் எங்களுக்கு ஒரு வாழ்க்கை தத்துவத்தை கூட சொல்லித் தருகின்றமையை பார்க்கிறோம். இந்த சிறப்பு பெற்ற தேர் ஒரு காலத்திலே சிதம்பரத்திலே தேர் அசைவதற்கு முயற்சி செய்த பொழுது அந்த தேர் அசையவில்லையா. கடந்த ஆண்டிலும் கூட கொக்கட்டி சோலையிலே தேர் மணலுக்குள்ளே புதைந்திருந்து ஆறு ஏழு திருவடங்களை மாற்றி பின்னர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்த பின்னர் அந்த தேரை இழுத்தமை ஞாபகத்திற்கு வரலாம். அது ஒரு வழக்கம் ஆலய தேர் திருவிழாவிலே இருக்கிறது. அதை நிறைவேற்றுவதற்காக இங்கே ஆலயத்திலே ஓதுவார்கள் காத்திருக்கிறார்கள். கோபால சர்மா ஐயாவினுடைய தலைமையிலே இங்கே ஓதுவார்கள் பல்லாண்டு பாடி பஜனை பாடல்கள் பாடி எம்பெருமானை சேவிக்க இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் பல்லாண்டு பாடுவார்கள். ஒரு புறத்திலே நாமேல் நடவீர் நடவீரினியே என்று பஜனை பாடுகிற அடியவர்களும் அங்கே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் இறைவனுக்கு செய்கின்ற மெய்த்தொண்டுகள். அந்த வகையில் இப்பொழுது பல்லாண்டோடு இணைவோம்.
திருச்சிற்றம்பலம். திருப்பல்லாண்டு தில்லையில் ஓடாதிருந்த தேரை மடங்கொடாமல் சேர்ந்தனர் திருப்பல்லாண்டு பாடி.